வாங்க, இன்னைக்கு தோட்டத்தை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு போவோம். பாருங்க, நான் ஏற்கனவே இந்த மிளகா செடி கட் பண்ணி விட்டதை உங்கள்கிட்ட காமிச்சு பார்த்தீங்களா? பாருங்க, கட் பண்ணி நல்லா இவ்வளோ தூரம் வந்துருச்சு. இதில் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. மிளகா கட் பண்ணி விட்ட செடியில நல்லா துளுத்து இந்த மாதிரி காய்ச்சிட்ருக்கு. மிளகா நல்லா பளிச்சுன்னு இருக்கு. நைட்டு மழை பெஞ்சுது, நல்லா குளு குளுன்னு இருக்கு. பாருங்க, நான் பாருங்க பச்சை பச்சேர்னு பச்சை மிளகா அறுத்தாச்சு, கட் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை விட அதிகமாக அறுத்துட்டு போனேன் இந்த செடியிலேருந்து. அதுவே இருக்குது. இதை அப்படியே ஊறுகாய் போட்டுடலாம். காரம் இல்லை, அதனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை வச்சு கீரை பார்க்கணும். கத்திரிக்காய் என்ன அறுக்கிறதா வேண்டாமா? இங்கே பாருங்க, ஒரு செடியில் இதுலேயும் இருக்குது மிளகா, இஞ்சா இருக்குது. அது இருக்கட்டும், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சா. இதெல்லாம் ஓஞ்சிருச்சு, பிடிங்கி போட்டுரும். ஆமாம், இருக்க முடியலையே, பச்சை இருக்குதே. பூவெல்லாம் பூக்கல, பிடிங்கிடுவா. ம் அசைக்க விட முடியல. இதில் கை வைக்கிறது பயமா இருக்கே. இறங்கே இல்லையா? வேஸ்ட்டும் நட்டு வச்சது. ஆ, ஒரு கிழங்கு கூட இல்லை. கீழே இருக்கும். எவ்வளோ பெரிய கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு நட்டு வச்சிருந்தோம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊனி வச்சிருந்தோம். காய்ச்சிருக்குமான்னு பார்த்தேன், காய்க்கல. சி கிழங்கு இருக்குமான்னு பார்த்தேன், ஒன்றுதான் இருக்கு. பிடிங்கி பார்ப்போம், வேற எங்கேயாச்சும் இருக்கா. தூரம் இருக்கு. போதும், அதை பிடுங்குங்க.
நாலு பூ இருக்கு. நாலா அஞ்சு முட்டை விட்டுருக்கு. குண்டு மல்லி. சக்கரவள்ளி கிழங்கு பிடுங்கணுமா, அதில் ஒன்று கூட இல்லை, சும்மா ரெண்டு மூணு தான் இருந்தது. அதை அதை அலசிட்டு ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். வெறும் செடி தான் இருக்குது, தூர் தான் நிறைய இருக்குது. காய் ஒன்று கூட இல்லை, கிழங்கு ஒன்று கூட இல்லை. வாங்க கிழங்கு பறிச்சோம், கிழங்கு இல்லை. ஆசைக்கு அவ ரெண்டு மூணு தான் இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் பறிச்சுக்கலாம். சிசர் எடுக்காம வந்துட்டோம், வைக்க முடியல. சுண்டக்காய் கார குழம்பு வச்சு நாளைக்கு. சுண்டைக்காய் நிறையா தான் இருக்குது. தினமும் என்ன பண்ணுறது? அன்னைக்கு வடை உருண்டை குழம்பு வச்சிருந்தேன், நல்லா இருந்துச்சு. மறுபடியும் அதே செய்யறதுக்கு எண்ணெயில் போட்டு போட்டு செய்யணும். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் சுண்டைக்காயும் அறுத்தாச்சு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை உடச்சிட்டு போவோம். இன்றைக்கே ரெடி பண்ணி வச்சிருந்தா தான் காலையில் யூஸாக இருக்கும் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. பாருங்க, மறுபடியும் வெண்டைக்காய் போட்டிருக்கோம், நல்லா செடி வந்துட்டுருக்கு. முட்டு விட்டுச்சா? ஆமாம், பூ விட்டுருக்கு பாருங்க.
செம்பருத்தி இலையை அரைச்சி தலை குளிச்சா தலை நல்லா சாஃப்டாக இருக்கும். முடி அப்படி மேலே போகிறத உடச்சிடுவா. ஊரில் தானே முருங்கை கிளையாவே உடச்சாச்சு. மேலே பக்கம் போயிட்டுருக்கு. மேலே பக்கம் போனால் எப்படி? இதில் மெயினாக கம்பளி பூச்சின்னு ஒன்று இருக்கும், அதுக்கு தான் பயம். அதான் முருங்கைக்கீரை உடைச்சாச்சு, சுண்டைக்காய் பறிச்சாச்சு, பச்சை மிளகாயும் பறிச்சாச்சு. இது ஒன்றும் இல்லை, இது கொஞ்சம் இதாக இருக்கும். அவ்வளோதான் இன்னைக்கு அறுவடை முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், சுண்டைக்காய், கீரை. நாளைக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.